திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர பரமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை மனம் மொழிமைகளால் பணிந்து போற்றிக் கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார்களையும் முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு Shaivam dot org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திரு ஐயாறு சோழ நாட்டு வடகரை தலம் என்பது நமக்கு தெரிந்த செய்திதான். நான் நாவுக்கரசு பெருமானுக்கு இங்கே கைலை காட்சி கிடைத்தது. தென் கைலாயம் என்று போற்றப்படக்கூடியது. சப்தஸ்தான தலங்கள்ல ஒன்றா இருக்கு. ஆஹ் தர்மயாதீனத்தோட அருளாட்சிக்கு உட்பட்ட கோயிலாக இருக்கிறது. அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் இது பஞ்சநதி கஷேத்திரம் என்றும் ஐயாறு என்றும் அழைக்கப்படுகிறது. பஞ்சநதீஸ்வரம் என்றும் அழைக்கப்படுகிறது. சுவாமியோட திருநாமம் வந்து பஞ்சநதேஸ்வரர், ஐயாற்றீசர், ஐயாரப்பர் அப்படிங்கிறது. மேலும் ஆஹ் கைலாயநாதர், ஆஹ் செம்பர் ஜோதீஸ்வரர், பிரணதார்த்திஹரன், ஜபேசர் போன்ற திருநாமங்கள். அம்பாளுக்கு வந்து தர்ம சம்பர்த்தினி, அறம்வளர்த்த நாயகி, தர்மாம்பிகா, ஆளுடைய நாச்சியார், உலகுடைய நாச்சியார், திரிபுர சுந்தரி. கல் கல்வெட்டுக்கள் என்னன்னா இந்த திரு காமக்கோட்டத்து ஆளுடைய நாச்சியார், உலகுடைய நாச்சியார் கொடுத்திருக்கு. அதெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அதற்கு அடுத்தா போல தீர்த்தம் வந்து சூரிய தீர்த்தமும் காவிரியும் மூவராலையும் பாடல் பெற்ற தலம். கிட்டத்தட்ட பதினெட்டு பதியங்கள் இருக்கு. ஆஹ் உள்ள நுழையும் போது ஆட்கொண்டார் சன்னதி இருக்கு. அதுக்கு எதிராக உள்ள வேலியிட்ட பள்ளத்துல குங்கிலியம் இட்டு பகைக்கக்கூடிய பழக்கம் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. சரி, ஆடி அமாவாசை அன்னைக்கு அப்பர் சுவாமிக்கு கைலை காட்சி தந்ததுனால இது தென் கைலாயம், அது தனி ஒரு கோயில் அமைப்போடைய இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். இந்த நுழைவு மண்டபத்துக்கு உள்ள பக்கத்துல அப்பர் சுவாமிகள் நின்ற திருக்கோலம் இருக்கிறாரு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். சரி, அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் இந்த பிரகாரத்துல கோடியில ஒலி கேட்கக்கூடிய இடம்னு குறிப்பிட்டு காட்டியிருக்க இடத்துல இருந்து ஐயாரா அப்படின்னு அந்த சின்ன குழியில கல் சுவர்ல இருக்கிறதுல வாயை வச்சு அழைச்சோம்னா அது பல தடவை பிரதிபலிப்பதை கேட்க முடியும். குறைஞ்சது ஒரு ஐந்து தடவையாவது கேட்கும் அப்படிங்கிறதான் ஓசை ஒலியெல்லாம் ஆனாய் நீயேன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதை நினைச்சு கொள்ள வேண்டியதுதான். ஆஹ் சரி, அதற்கு அடுத்தாற் போல ஒரு தடவை இந்த பூஜை முறையில அஹ் அந்த சிவாச்சாரியார் வந்து காசிக்கு போறாரு. பூஜை காலம் முடிஞ்சு அவரால் வர முடியல. அப்ப சுவாமியே அந்த சிவாச்சாரியார் வேடத்துல வந்து பூஜை பண்ணிட்டே இருந்திருக்காரு. அந்த சிவாச்சாரியார் ஊருக்கு வந்தோடனே கோயிலுக்கு போனா என்ன நம்மள மாதிரியே ஒருத்தர் இருக்காரு, நீ யாருன்னு கேக்குறாரு அவரை பார்த்து. பதிலுக்கு அவரும் நீ யாரு அப்படின்னு கேட்டுட்டு உள்ளவா காட்டுதேன்னு சொல்லிட்டு போய் அந்த சிவாச்சாரியார் தொடர்ந்து செல்லும் போது அங்க போய் கருவறையில போய் அந்த உருவம் வந்து மறைஞ்சிருது அப்படின்னு பார்க்கும்போது இது சுவாமி தான் வந்ததுன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. தன்னை தானே வழிபடுவது அப்படிங்கிற ஒரு ஐதீகம். அதனால ரெண்டு சிவலிங்கங்களும் ஒரு அம்பாளும் இந்த பேழையில வந்து பூஜிக்கப்படுகிறது. ஒரு இரும்பு பேழையில மரகதலிங்கம், ஸ்படிகலிங்கம், ஸ்படிக அம்பாள் வச்சு பூஜிக்கப்படுது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். சித்திரை ஆயில்யத்தன்று சுவாமி புறப்பாடு செய்து இறைவனாக வந்த சிவாச்சாரியார், பூஜை முறையினர் ஆகிய சிவாச்சாரியார்ங்கிற ஐதீகத்துல ரெண்டு சிவாச்சாரியார்களுக்கு பரிவட்டம் சாத்தி சுவாமியோடு வலம் வரக்கூடிய சிறப்பான விழா வந்து நடைபெறுகிறது. மணிவாசக பெருமான் தன்னோட அமுத வாக்குல ஐயாரதனில் சைவனாகின்னு இதை சொல்லியிருப்பார். சரி, ஆக ஆஹ் இவ்வாறாக பல விஷயங்களும் இந்த தலத்துக்கு இருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு இப்போது இந்த பதிகத்தை பார்க்கலாம். திருத்திகழ் மலை சிறுமியோடு மிகு தேசன் உருத்திகள் எழில் கைலை வெற்பில் உரைதற்கே விருப்புடைய அற்புதர் இருக்கும் இடரேறார் மருத்திகள் பொழில் குலவு வன் திரு ஐயாறு என்பது பாடல். ஆஹ் சரி, வன் திரு ஐயாரே அப்படிங்கிறது மகுடமா அந்த பதிகத்துல எல்லா பாடலையும் வருது. வன் என்ற சொல்லுக்கு மிகுதி, தெளிவு அப்படிங்கிறது ஒரு பொருள். மேலும் வன்மைன்னு எடுத்துக்கிட்டோம்னா கொடை தன்மை, வழங்கும் தன்மையை குறிக்குது. சரி, இப்ப அந்த முதல் பாடல் என்ன சொல்லுதுன்னா, திரு அப்படின்னா அழகு, அழகான மலைமகளோடு மிக்க, அதாவது தேசர் அப்படிங்கிறது சுவாமி வந்து ஒளி வண்ணமா இருக்காரு, ஜோதி சொரூபமா இருக்காரு இல்லையா. அவர் வந்து தேசன் சிவலோகன் என்று திருவெம்பாவிலையும் வரும், நம்ம பார்த்திருக்கோம். அது மாதிரி முதல் பாடலையும் ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதின்னு சொல்லியிருப்பார். ஆக அதான் தேசங்கிற சொல்ல அதைத்தான் குறிக்குது. நல்ல ஒளி வடிவமா சிவபெருமான் வந்து வெண்மை நிறத்துல இருக்கக்கூடிய அந்த கைலை மலையை அதுல உறைவதற்கு விருப்பம் உடையவர். வெற்பில் உறைதற்கே, வெற்புங்கிறது மலை, அது வந்து அந்த வெண்மையான மலை அப்படிங்கிறது, அதாவது உருவங்கிறது வெண்மை உருவத்தை குறிக்கிறது, அது கைலாயத்தை குறிக்குது.
சரி, அந்த மலை உச்சியில சுவாமி அங்க இருக்கிறார் அப்படிங்கறது நமக்கு ஆஹ் எடுத்து காட்டியாச்சு. காட்டிட்டு அவருக்கு அதுல ரொம்ப இருக்க விருப்பமா இருக்குன்னு சொல்லி அவர் இருக்கக்கூடிய இடம் மனம் கமழும் பொழில் சூழ்ந்ததும் இல்லையா, ஆஹ் நல்ல அதாவது மருணா மனம், மருத்திகள்னு வருது இல்லையா, அடுத்து பொழில்கள் சோலைகள் நிறைந்த ஆஹ் வன்மையாளர்கள் வாழ்வக்கூடிய திருவையாறு என்று சொல்கிறார். ஆஹ் அந்த ஈகைன்னு சொல்லக்கூடியது உணர்த்துது. வன்மையாளர்கள், ஈகையாளர்கள் இல்லையா, கொடையாளர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய தலம் அப்படிங்கிறது இது சொல்லப்பட்டிருக்கு. சரி, எழில்னா அழகுன்னு நமக்கு தெரியும், வெற்புன்னா மலைங்கிறதும் நமக்கு தெரியும். ஏர்னா அழகு, மூணாவது வரியில வருதுல்ல ஏர், ஏர்னா அழகு. சரி, அப்ப அற்புதர் இருக்கக்கூடிய தலம் வந்து திருவையாறு அப்படிங்கிறத முதல் பாடல நமக்கு உணர்த்தி இருக்கிறார். இப்போது இரண்டாம் பாடல். கந்தமர உந்து புகை உந்தலில் விளக்கேர் இந்திரன் உணர்ந்து பணி எந்த இடம் எங்கும் சந்தம் மலியும் தருமிடைந்த பொழில் சார வந்த வழி நந்து அணவு வன் திரு ஐயாரே என்பது பாடல். சரி, இப்ப பொருளை பார்க்கலாம். கந்து அப்படிங்கிறது பற்றுக்கோடு அப்படின்னு சொல்லுது. அப்ப பற்றுக்கோடாக விளங்கக்கூடிய சிவபெருமானை பொருந்துமாறு இல்லையா, அமரன்னா பொருந்தன்னு அர்த்தம். ஆஹ் அப்புறம் புகை இல்லாத விளக்கொளி போன்ற அந்த செம்பொற் சோதியை இல்லையா, புகை உந்தல் இல் வருது இல்லையா, அது தூண்ட வேண்டாம், சுவாமி எப்போதும் ஜோதி சொரூபமா இருக்காரு, இல்லைங்கிறது இல்லாதன்னு காட்டுது. சரி, அந்த விளக்கு ஏ அப்படிங்கிறது விளக்கோட அழகை அப்படின்னு சொல்றாங்க. அது அப்படி ஜோதி சொரூபமா இருக்கக்கூடிய பெருமானை இந்திரன் உணர்ந்து பணின்னு கொடுத்துருக்கு இல்லையா, அப்படின்னா வழிபடக்கூடிய இடம் எங்கும் அழகு விளங்குதான். அழகா இருக்கக்கூடிய மரங்கள்லாம் நிறைந்த தருணம் என்னது மரம், சந்தம்னா அழகு, சந்தம் அப்படின்னா அழகான மரங்கள், சந்தனம்னு ஒரு பொருள் எடுத்துக்கலாம், தருண மரம்னு நமக்கு தெரியும். அதெல்லாம் நிறைந்த அந்த சோலைகளை சார்ந்து வரக்கூடிய குளிர்ந்த காற்றம்.
சார வந்த வழி இல்லையா? வழினா காற்று நமக்கு தெரியும். நந்த அணவு இல்லையா? நந்துன்னா நந்தவனம், அணவுன்னா பொருந்தும். ஆக அந்த அங்க வரக்கூடிய அந்த குளிர்ந்த காற்றுல நல்ல அந்த சந்தன மரத்தோட மனம்லாம் நிறைஞ்சிருக்கு. அந்த அது எந்த தலம் என்று பார்த்தால் வள்ளன்மை உடையவர்கள் வாழக்கூடிய திருவையாறு என்று சொல்லுகிறார். சரி, ஆஹ் திருவையாற்று புராணம் வந்து பஞ்சநதி சருக்கத்துல இந்த வரலாற நமக்கு உணர்ந்து தலத்தோட வரலாற சந்தம்னா அழகும் சந்தன மரத்தையும் குறிக்கும் பார்த்துட்டோம். சரி, அப்ப எந்த இடம் திருவையாறு அப்படின்னு புரிஞ்சுக்கிட வேண்டியதுதான். சரி, சுவாமி வந்து செம்பர் ஜோதியாக அங்கே எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார் என்பதையும் நம்ம ஞாபகத்துல வச்சுக்கலாம். சரி, இனி மூன்றாம் பாடல். கட்டுவடம் எட்டு முறு வட்ட முழவத்தில் கொட்டுகரம் இட்ட ஒலி தட்டும் வகை நந்திக்கு இட்டமிகம் நட்டமவை இட்டவர் இடஞ்சீர் வட்டமதிலுள் திகழும் வன் திரு ஐயாரே என்பது பாடல். சரி, கட்டு வடம் எட்டு இல்லையா? முழவம் எட்டு வடத்தை கொண்டு கட்டப்பட்டு வட்டமாய் இருக்கும் அந்த வாத்தியம். அது யார் வாசிக்கிறா, அதை யார் கொட்டுறா அப்படின்னா நந்தி தேவர். அப்ப எட்டு வடங்களால் கட்டப்பட்ட வட்டமான முழவத்தை நந்தி தேவர் தன்னோட கரங்களால் கொட்ட அந்த முழ ஒலிக்கும் தாள ஜதிக்கும் ஏற்ப அவருக்கு பெரு விருப்பம் உண்டாகும்படி சுவாமி என்ன செய்யறாரா, நடனம் ஆடினாராம். அப்படி அப்படிப்பட்ட பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய இடம் எது என்று பார்த்தால் அழகான வட்டமான மதில்களால் விளங்கியதும் வள்ளல் தன்மை உடையவர்கள் வாழக்கூடியதுமான திருவையாறு என்று சொல்லுகிறார். இட்டவர் இடம் சீர்வட்டமதி இல்லையா? பிறையையும் சந்திரனையும் காட்டுது. அடுத்தால அந்த மதில்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறதையும் அழகா எடுத்து காட்டியிருக்கு. சரி, அப்போ அந்த முழவு அப்படிங்கிறது நந்தி தேவரால் கொட்டப்படுதுன்னு பார்த்தா கரம்னா கையை குறிக்குது, இடம்னா விருப்பத்தை குறிக்குது இந்த இடத்துல.
ஆஹ் நட்டம் அவை இட்டவர்னா தெருக்கூத்து வகைகளை ஆடியவர் யாரு? சுவாமிதான். அந்த இட்டவர் இடம் திருவையாறுன்னு கொண்டு கூட்டிக்கணும். சரி, சீர்வட்டம் அப்படின்னு வருது இல்லையா, அது ரெண்டுமே மதிலைத்தான் சிறப்பிக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப மதிலும் திகழக்கூடிய திருவையாறு என்று ஆஹ் அதோட வன்மை, அந்த வளத்தை வந்து நமக்கு எடுத்து சொல்லி இருக்கிறது இந்த பாடல். சரி, இனி நான்காம் பாடல். நன்னியோர் வடத்தின் நிழல் நால்வர் முனிவர்க்கு அன்றி எண்ணிலில் மறைப்பொருள் விரித்தவர் இடம் சீர் தன்னின் மலி சந்து அகிலோடு உந்திவரு பொன்னி மண்ணின் மிசை வந்தளவு வன் திருவையாறு என்பது பாடல். ஆமா, வடத்தின் நிழல் வந்தாச்சு. அப்ப கல்லால் மரம், அதுல அதை அடைந்து அங்க யார் இருக்கா? சனகாதி முனிவர்கள். அந்த நால்வருக்கும் அந்த காலத்துல வேத விழுப்பொருளை, அந்த மறைப்பொருள்னு சொல்லிருக்கலையா, அது அதை விரித்து உரைத்த சிவபெருமான் அவரோட இடம் எது அப்படின்னு பார்த்தோம்னா தன்னின் மலி சந்து இல்லையா அப்படின்னு சொல்றதுதான் என்னது, குளிர்ந்த சந்தனம், அகிலு போன்ற மரங்களை எல்லாம் அடிச்சிட்டு வரக்கூடிய காவிரி ஆற்றின் கரையின் மேல் வந்து பொருந்தியதுமான நல்ல ஒரு தெளிவுள்ளவர்கள் வாழக்கூடிய திருவையாறு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, அப்ப வடத்தின் நிழல்னா கல்லால் மரத்தோட நிழலை குறிக்குது. நால்வர்ங்கிறது சனகாதி முனிவர்களை குறிக்குது. விரித்தவர் அப்படின்னா விரித்து உரைத்தவர்னு பொருள். அதாவது சின்முத்திரையை வச்சு குறிப்பாலேயே மௌனமா இருந்து முத்திரையின் மூலம் பொருளை உணர்த்தியவர். சரி, அதற்கு அடுத்தாற் போல தண்ணின் மலிங்கிறத நம்ம குளிர்ச்சி மிகுந்தன்னு பார்த்துட்டோம். பொன்னிங்கிறது காவிரி நதியை குறிக்கிறது. சரி, இனி ஐந்தாவது பாடல். வென்றி மிகு தாருகனது ஆறு உயிர் மடங்க கன்றி வரு கோபமிகு காளி கதம் ஓவ நின்று நடமாடி இடம் நீடு மலர் மேலால் மன்றம் மலியும் பொழில்கொள் வாழ்திரு ஐயாரே என்பது பாடல். வென்றினா வெற்றி, வெற்றிகள் பல பெற்ற தாருகன் அப்படிங்கிற அசுரனை அவனோட உயிர் போகுமாறு சினந்து அவனை அழித்த கோபம் மிக்க காளி தேவியோட சினம் அடங்க அவளோடு நடனம் ஆடிய சிவபெருமான் இருக்கக்கூடிய இடம் எது என்றால் பெரிய மலர் மனம் நிறையும் பொழில்களை கொண்டுள்ள வள்ளத்தன்மையோர் வாழக்கூடிய திருவையாறு என்று காட்டியிருக்கிறார். நடமாடி அப்படிங்கிறது இறைவனுடைய இறைவனை குறிக்கக்கூடிய ஒரு பெயர் சொல். சரி, கதம் அப்படிங்கிறது வந்து கோபாவேசத்தை குறிக்குது. சுவாமி கோபம் வந்ததுல அது குறிக்குது. சரி, இனி ஆறாவது பாடல். பூதமோடு பேய்கள் பாட நடமாடி பாதமுத பையரவு கொண்டு அணி பொருத்தி அணி பெருத்தி கோதையர் இடும் பலி கொள்ளும் பரன் இடம் பூ மாதவி மனம் கமழும் வன் திரு ஐயாரே என்பது பாடல். சரி, இப்ப இதுல என்ன சொல்றாரு அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். பூதங்களும் பேய்களும் பாட நடனம் ஆடுறாரு. அடி முதல் முடி வரை இல்லையா, பாதம் முதல் அப்படின்னு கொடுத்தாச்சு. அடி முதல் முடி வரை அரவு, பை அரவுன்னு நல்ல நாகப்பாம்பு, அதை வந்து அழகாக பூண்டு கொண்டு மகளிர் இடக்கூடிய பலியை கொள்ளக்கூடிய சிவபெருமானோட இடம் எதுன்னு பார்த்தா இந்த மாதவிங்கிறது குறுக்கத்திய செடியை குறிக்கும். அந்த குறுக்கத்தி செடிகளோட மனம் கமழ்வதும் வள்ளல் தன்மையோர் வாழக்கூடியதுமான திருவையாறு என்று சொல்லப்பட்டிருக்குது. சரி, அப்ப சுவாமி வந்து சர்ப்பாபரணத்தை வந்து பாதாதி கேசாந்தம் அழகாக அணிந்திருப்பார். அதை இதுல சொல்லி இந்த பெருமானை நம்ம மனக்கண்ணு முன்னாடி ஒரு தியான ஸ்லோகம் மாதிரி இருக்கு. ஆஹ் கோதையர் அப்படிங்கிறது தாருகாவனத்து ரிஷி பத்தினிகள். சரி, ஆஹ் பரனிடம் திருவையாறு அப்படிங்கிறது இந்த பாடலோட சாராம்சம். இனி ஏழாவது பாடல். துண்ணு குழல் மங்கை உமை நங்கை ஆஹ் சுழி வெய்த பின்னொரு தவம் செய்து உழல் பிஞ்ஞகனும் அங்கே என்ன சதி என்று உரைசை அங்கணன் இடம் சீர்மன்னு கொடையாளர் பயில் வன் திரு ஐயாரூரே என்பது பாடல். இந்த பாடல் நமக்கு என்ன கருத்தை சொல்லுதுன்னு பார்க்கலாம். ஆஹ் துண்ணு அப்படின்னா நெருங்கியன்னு அர்த்தம். அப்ப செறிந்த கூந்தலை உடைய உமை மங்கை சினம் கொள்ளும்படி பின்னா ஒரு தவத்தை செய்ய உமையே நீ சினங்கொள்ள காரணம் என்னன்னு வினவி அவளை மணந்து உரையக்கூடிய கருணை நிரம்பிய கண்களை உடைய சிவபெருமானுடைய இடம் எது என்று பார்த்தால் வள்ளன்மை நிரம்பிய கொடையாளர்கள் வாழக்கூடிய திருவையாறு என்ற தலம் என்று சொல்லப்பட்டது. சரி, மங்கை உமை நங்கைங்கிறது உமாதேவியாரை குறிக்குது. சுழி வெய்த அப்படிங்கிறது கோபம் அடைய அப்படிங்கிற பொருள் தருது. பின் ஒரு தவம் செய்து, பின்னாலேயும் ஒரு தவத்தை செய்து உழல்வதற்கு இல்லையா, உழல்னா உழலுவதற்கு காரணமான பிஞ்ஞகன் ஜடைமுடியை உடைய. அங்கேனா தவம் செய்த இமயமலை சாரல்ல என்ன சதி என்று உரை செய் அங்கணன் அப்படின்னா சதிங்கிறது பதிவிரதைய உணர்த்தும். பதிங்கிறது தலைவனையும் சதிங்கிறது அவனுடைய துணைவியையும் குறிக்கும். பதிவிரதை அவ்வளவுதான் சதின்னு சொல்றோம். சரி, அப்ப இதுல என்ன சொல்றான்னு பார்த்தா செறிந்த கூந்தலை உடைய அம்பாள் அத நல்ல சினம் கொள்ளும்படி ஒரு ஆஹ் ஒரு தவத்தை திருப்பி செய்ய நீ எதுக்காக தவம் செய்கிறேன்னு கேட்டு இல்லையா அவளை மணந்து கொண்டார் பெருமான் அப்படிங்கறது அந்த பாடல் உணர்த்துது. எதுக்காக நீ தவம் செய்றேன்னு சுவாமிகிட்ட வினவனாராம். அங்கணன்னா கருணையை கண்களில் உடையவர், சீர்மன்ன கொடையாளர்னா சிறப்பு நிலை பெற்ற கொடையை ஆள்பவர் அப்படின்னு பொருள். இனி எட்டாவது பாடல். இரக்கமில் குணத்தோடு உலகெங்கும் நலிவெம்போர் அரக்கன் முடியத்து முடியத்தலை உயத்தோடும் அடங்க துறக்க விரலில் சிறிது வைத்தவரிடம் சீர்வர கருணையாளர் பயில் வன் திரு ஐயாரே என்பது பாடல். இரக்கமில்லாத குணத்தோடு உலகெங்கும் வாழ்பவர்களெல்லாம் நலிவு செய்யக்கூடிய அந்த கொடிய போரை செய்து வந்த ராவணனோட தலைகள் தோள்கள் இதெல்லாம் அழியும்படி கால் விரலால் சென்ற சிவபெருமான் இல்லையா, அவரோட புகழ் உண்டாகுமாறு பொருள் வழங்கக்கூடிய கருணையாளர்கள்லாம் வா வாழக்கூடிய திருவையாறு சுவாமியோட இடம் என்று அழகாக எடுத்து நமக்கு காட்டியிருக்கிறார். இல்லைன்னா இல்லாத, நலினா வருந்துகின்றன்னு அர்த்தம். அரக்கன்னா நமக்கு தெரியும், அது எட்டாவது பாடல்ங்கிறதுனால அது ராவணனை குறிக்கும் என்பது. ஆமா, முடிய தலை புயத்தோடும் அடங்கன்னா இருபது தோள்களோடு பத்து தலைகளும் நெரிச்சிருக்கு, நெரிக்கப்பட்டிருக்கு. புறக்கன்னா அழுத்த, அது செலுத்தன்னு அர்த்தம். சரி, இனி ஒன்பதாவது பாடல்.
பருத்துருவதாகி விண்ணடைந்தவன் ஓர் பன்றி பெருத்துருவதாய் உலகு இடந்தவனும் என்றும் கருத்துரு ஒணாவகை நிமிர்ந்தவன் இடம் கார் வருத்து வகை நீர்கொள் பொழில் வன் திரு ஐயாரே என்பது பாடல். பருந்தோட வடிவமா விண்ணுல போய் தேடின பிரம்மனும் அன்னமும் சொல்லப்பட்டிருக்கு, பருந்தும் சொல்லப்பட்டிருக்கு. பெரிய பன்றி உருவத்துல நிலத்தை தோண்டி அகழ்ந்து கொண்டே கீழே போய் அடி தேடிய திருமால், முடி தேடிய பிரம்மன். அவங்களுக்கு மனத்துக்கும் வாக்குக்கு எட்டாத ஒரு சுவாமிதான் மனவாசகம் கடந்தார். ரைட்டு, மனவாசகம் கடந்தான் என்னை மத்தவன் மத்தனாக்கின்னு பாக்குறோம் இல்லையா? அதனால அவங்களுக்கு எட்டாம ஓங்கி உயர்ந்து நின்ற சிவபெருமானோட இடம் எதுன்னு பார்த்தா வெம்மையை போக்கக்கூடிய பொழில்கள் சூழ்ந்த வள்ளன்மை உள்ள அன்பர்கள் வாழக்கூடிய திருவையாறு என்று சொல்லப்பட்டது. ஆஹ் பூவார் பொற்றவிசின் மிசை இருந்தவனும் பூந்துழாய் புனைந்த மாலும் ஓவாது கழுகு ஏனமாய் உயர்ந்து ஆழ்ந்து உற நாடி உண்மை காணா தேவரும் அப்படின்ட்டு வருது. அதாவது ஒன்னாம் திருமுறையில நூத்தி முப்பத்தோராவது பதிகம் ஒன்பதாவது பாடல். சரி, அத நமக்கு எடுத்து சொல்லிட்டு ரெண்டாம் திருமுறையிலையும் இதே மாதிரி ஏனம் கழுகான அழகானவர் உன்னை இல்லையா, ஆஹ் பிரம்மன் வந்து கடுகாகவும் வழிபட்டான்ங்கிறது முதல் திருமுறை, இரண்டாம் திருமுறை எல்லாத்துலயுமே பேசப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். சரியாக அப்படியெல்லாம் சொல்லி ஆஹ் அவங்களுக்கு எட்டாதவாறு ஓங்கி உயர்ந்து நின்ற சிவபெருமானோட இடம் எதுன்னா வெம்மையை போக்கக்கூடிய நல்ல குளிர்ச்சியான பொழில்கள் சூழ்ந்த வள்ளன்மை உடையோர் வாழக்கூடிய திருவையாறு என்று சொல்லுகிறார். சரி, இனி பத்தாவது பாடல். பாக்கியம் அது ஒன்றும் சமன் பதகத்தர் சாக்கியர்கள் என்று உடல் பொதிந்து தெரிவார்தம் நோக்கரிய தத்துவனிடம் படியின் மேலால் மாக்கமுற நீடு பொழில் வன் திரு ஐயாரே என்பது பாடல். அதான் பாக்கியம் அப்படின்னா நல்வினை. அப்ப நல்லூல் இல்லாத சமன் பாதகர்கள், பதகர்னா பாதகர்கள், அவங்களும் பௌத்தர் என்று சொல்லக்கூடிய சாக்கியர்கள்.
புத்தரை வழிபடக்கூடியவங்க, அவங்கள உடம்ப போத்தி தெரியக்கூடியவங்களோட, அதாவது பார்வைக்கு அகப்படாம இவங்க ரெண்டு பேருக்கும் அகப்பட மாட்டாரு சுவாமி. அவங்கெல்லாம் புறப்புற சமயிகள், அதனால அவங்களுக்கெல்லாம் கண்டு கொல்லப்படவே மாட்டார். அப்படிப்பட்ட பெருமான் இடம் எது என்று கேட்டால் நீண்டு வளர்ந்த சோலைகள் சூழ்ந்த வள்ளன்மையோர் வாழக்கூட திருவையாறு என்று சொல்லப்பட்டிருக்கு. சரி, பொதிந்துன்னா மறைந்துன்னு அர்த்தம், மூடின்னு வச்சுக்கிடணும். நோக்கரிய தத்துவம் இல்லையா, நோக்குவதற்கு அரிய மெய்ப்பொருளாக பெருமான் இருக்கிறார். இதை உணரணும், பார்க்கணுங்கிறத விட உணரணும். சரி, இப்போது நிறைவு பாடல். ஆஹ் வாசம் மலியும் பொழில்கொள் வன் திரு ஐயாற்றுள் ஈசனை எழில் புகலி மன்னவன் மெய்ஞான பூசுரன் உரைத்த தமிழ் பத்தும் இவை வல்லார் நேசம் அலி பக்தர் அவர் நின்மலன் அடிக்கே என்பது பாடல். மனம் நிறைந்த பொழில்களை கொண்டுள்ள வளமான திருவையாற்றுக்கு எழுந்தருளியுள்ள சிவபெருமானை அழகான புகலி மன்னனாகவும் உண்மை ஞானம் பெற்ற அந்தணனாகவும் இருக்கக்கூடிய ஞான சம்பந்த பெருமான் போற்றி உரைத்த இந்த பாடல்கள் பத்தையும் வல்லவர்கள் சிவபெருமான் திருவடிகள் மிக்க அன்பாக இருப்பார்கள் அப்படிங்கிறது உணர்த்தப்பட்டிருக்கு. சரி, வாசம்னா மனம் தெரியும், புகலி மன்னன்கிறது ஞானசம்பந்த பெருமானை குறிக்குது. சரி, ஆக இப்போது பாடல் நிறைவு பெற்றது. வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று சொல்லிக்கொண்டு அந்த நிறைவு பாடல்ல அந்த வளமான திருவையாற்றில் இருந்த சிவபெருமான புகலி மன்னன் உண்மை ஞானம் பெற்ற அந்தணனும் ஆகிய பூசுரன் பூலோகத்துல இருக்கக்கூடிய தேவனாகிய ஆஹ் ஞானசம்பந்த பெருமான் ஆஹ் உரைத்த அந்த பத்து பாடல்களை நேசம் என்பது அன்பை குறிக்கும். அந்த நேசமோடு பக்தர் அவர் அப்படிங்கிறது சுவாமி மேல அன்போடு இருக்கக்கூடியவர்கள். அவங்க நேசம் அளித்த பக்தரா இருக்கக்கூடியவங்க பாடணும், அந்த பதிகத்தை பாடணும். அவங்க வந்து நின்மலன் அடிக்கு, நின்மலன்னா யாரு? சுவாமி வந்து இயல்பாகவே பாசங்கள் நீங்கியவர், அழுக்கில்லாதவர், மனரகிதம் சொல்வோம் இல்லையா, அவருடைய திருவடியை அடையலாம் என்று மிக அவருடைய திருவடிக்கு அன்பராக இருக்கலாம் என்று சொல்லியிருந்தார். சரி, இனி இதுகாரம் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன்.
செவிப்படுத்த அன்பர்களுக்கும் நன்றியை கூறிக்கொள்கிறேன். அடுத்து நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.